எல்லாம் வல்ல இறையாற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம், மன நிம்மதி மற்றும் பல நன்மைகளை பெற்று ஓங்கி வாழ்வோம், ஓங்கி வாழ்வோம், ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆக்சுவலாக நான் அது படிச்சிருக்கேன். வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர், முதல் BA English literature, BEd, bachelor of education, BA BEd கல்யாணத்துக்கு முன்னாடி முடித்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் MA master of arts in English literature அது முடித்தேன். அப்புறம் மாஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் அது முடிச்சிட்டேன் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். அதுக்கப்புறம் பல வருஷம் கழித்து master of yoga for human excellence, அதில் தான் அறிவொளி இயக்கத்தில் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அதை பற்றி எல்லாம் தெரிஞ்சு, நிறைய யோகா எக்ஸசைஸ் எல்லாம் தெரிஞ்சு அதில் டிஸ்டிங்ஷன்லேயே பாஸ் பண்ணி இப்போ வந்து நன்மைகளை வந்து நினச்சிட்டே இருக்கேன். வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். இப்போ நான் இந்த பாடினேன் இல்லையா, அதை டெய்லி நீங்கள் போட்டு கேட்டிங்கன்னா அருமையான பாசிட்டிவ் வைப்ஸு கேளுங்க. உங்களுக்கு எல்லாத்துக்காக, உங்கள் எல்லாத்துக்காக தான் நான் பாடின்னு இருக்கேன். கேளுங்க, பலனடைங்க. சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய வந்துகிட்டே இருக்கும். Thank you.